ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு யாருப்பா வின்னர் யாருப்பா ரன்னர் அப்படின்ற ஒரு குதர்க்கமான ஒரு முடிவு எடுத்தாங்களா இல்லையா? அர்ச்சனா தான் வின்னர்னு சொல்கிறாங்க, ஒரு பக்கம் மாயா வின்னர்னு சொல்கிறாங்க. ரக்ஷிதாவுடைய போஸ்ட் வந்து மாயாக்கு ஃபேவராக இருக்குது, மாகாப்பா வந்து மாயா வெல் பிளேடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் சேனல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அர்ச்சனா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்திருக்கும், கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ அர்ச்சனா இப்போதைக்கு நமக்கு கிடைத்த தகவலின்படி டைட்டில் வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் அஃபிஷியலாக நமக்கு கிடைக்க வேண்டிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்கிட்ட இருந்து வரும். அவங்க எல்லாரும் அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்தே பயங்கரமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே எல்லா இதுலேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக வின்னரில் சேஞ்சஸ் வந்து இருக்காது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ரன்னரில் மணி வந்து கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாதுங்க. அதே மாதிரி டாப் 5 வந்து யார் இன்னும் அப்படிங்கிறது அஃபிஷியலாக நமக்கு வந்து இன்னும் வெளியே வர மாட்டேங்குது. ஸோ நம்மளும் வந்து கீப் ஆன் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். பட் வந்து அஃபிஷியல் சும்மா போடுறாங்களே தவிர இன்னும் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டேங்குது அப்படிங்கிறது தான் உண்மையான பாயிண்ட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மணி ரன்னராக இருக்கிறதுக்கு பதிலாக மாயா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றது நான் கணிக்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, மாகாப்பா வந்து போட்டிருக்காரு வெல் டிசர்வ் அப்படின்னு சொல்லிட்டு, வெல் பிளேட் அப்படின்ட்டு. ரக்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீ ரூல் பண்ணிட்ட அந்த சீசனை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க தான் தினேஷ் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ரக்ஷிதா வச்சு நான் வந்து அடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப அதை வந்து போஸ்ட் போட்டு இந்த மாதிரி கேம் ஆடினீங்கன்னா உங்களை அவ்வளோதான் தொலைச்சி விடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதும் அவங்க தான். என்னடா அது அப்போ அப்படின்னு சொல்லுவாங்க இப்படின்னு சொல்லுவாங்களா? ஆமாம், காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தினேஷுக்கு வந்து இந்த சீசனில் உள்ளே வந்தது அவர் ஒய்ஃபை பற்றி கம்ப்ளீட்டாக அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் அவர் கொஞ்சம் பிக் பாஸ் அவருக்கு உதயமாக இருந்துச்சோ இல்லையோ, அவர் வெளியே வந்த பிறகு இதெல்லாம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கைக்கு இது வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா இப்படிலாம் மாற்றி மாற்றி பேசுகிறவங்க, இங்கேயே கான்ட்ரடிக்ட் பண்ணுறவங்க கூட லைஃப் வந்து எப்படி நம்ம வந்து வாழ முடியும் அப்படிங்கிறதும் நம்ம யோசி தான் செய்யணும். அது அவருடைய விஷயம், நம்ம எதுவும் சொல்ல முடியாதுன்றதுனால இது ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. அவர் உள்ளே இருக்கும் பொழுது, நீங்கள் உள்ளே இருக்கும் பொழுது அவருடைய போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து வரல. அவர் வந்து உங்களை பற்றி எங்கேயும் கேவலமாக பேசலை, எங்கேயுமே இன்டர்வியூ கொடுக்கல, எந்த ரிவ்யூவர்ஸ்கிட்டையும் கழுவி போய் இறங்கி போய் பேசவும் இல்லை. அந்த மாதிரி என் முன்னாடி வந்து நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்த வரைக்குமே அமைதியாக இருந்தார், எந்த ஒரு இன்டர்வியூஸ் கூட கொடுக்கல. ஸோ அப்படி இருக்கப்ப இதுங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த லெவலுக்கு இறங்கி போய் இவங்க வந்து ட்வீட் போடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இவங்களுடைய தராதரத்தை காட்டுது அப்படிங்கிறது தான். ஸோ அர்ச்சனா வின்னர், அடுத்தடுத்த பொசிஷனில் யார் அப்படிங்கிறத நம்ம எபிசோட் பார்த்துட்டு தான் தெரிஞ்சுக்கணும் போல். 6 மணிக்கு மேலே தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மாயா ரன்னராக இருப்பாங்கன்ற மாதிரி தோணுது. தேர்ட் பிளேஸில் தினேஷ் இருப்பார் அப்படின்ற மாதிரி தோணுது. தேர்டு, ஃபோர்த் மணி, ஃபிஃப்த் விஷ்ணு. இதுதான் என்னுடைய ஸ்டாண்டு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா பேசிய இறுதி வார்த்தை என்னன்னு பார்த்துட்டிங்களா? இந்த வீட்டுக்கு வந்தப்போ நான் புள்ளி பண்ணால் ஓடி போயிடுவேன், ஆனால் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் நான் புள்ளி பண்ணால் திருப்பி சண்டை போட்டேன் இறங்கி. ஸோ சண்டை போட்டு இறங்கி அலசு அலசுன்னு அலசி வேறு லெவலில் பண்ணிட்டேன். அந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு இந்த வீட்டிலேருந்து நான் போகிறேன், தடையை உடைப்பேன், இனிமேல் தடையை படுத்து தடையை உடைத்து சாதனை வந்து நான் வந்து புரிவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒன்று தான் கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நியூஸ் படி அர்ச்சனா டைட்டில் உறுதியானது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கிற அப்டேட்டு. ஆனால் இன்னும் 100% இல்லை. 100% எப்போ வருதோ அப்போ நான் வந்து கண்டிப்பாக அடுத்து நான் போடுறேன். Because நிறைய பேர் என்னை கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்மளும் வந்து இவ்வளோ நாளாக டிலே, இவ்வளோ நேரம் ஆகாதுங்க. கண்டிப்பாக நமக்கு எல்லாரும் தெரியும் நம்ம யார் யாரெல்லாம் லிஸ்ட் ஆஃப் வந்து ஃபாலோ பண்ணுவோன்ட்டு. அவங்க யார்கிட்ட இருந்தும் இந்த போஸ்ட் வரல. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இருந்தாலும் 90% நான் சொல்கிறேன், அர்ச்சனா தான் மாயா ரன்னர் அப்படிங்கிறத உறுதியாக இருக்கேன் நான். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.